மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் இந்த மே பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்சி பலத்துடன் வலிமையாக இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் ஐந்தாம் இடம் வலுப்பெறப் போகிறது. பூர்வ புண்ணியங்கள் பலப்பெறப் போகிறது. அதே பத்தாம் இடமா இருக்கிறதுனால தொழிலில் மாற்றங்கள் கிடைக்கப் போகிறது. ஆனால் பத்துக்கு அது எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால அவசரப்பட்டு ஆக்ரோசப்பட்டு மட்டும் வேலையை விட்டுவிடக்கூடாதுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ அந்த சுப கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உங்க ராசியை பார்க்கிறார் அல்லவா, கடந்த ஐந்து வருடங்களாக மனதளவில் இருந்து வந்த பாதிப்புகள் விலகக்கூடிய தன்மை, கடவுளினுடைய அனுகிரகம் உங்க ராசியிலேயே பதிகிறது. மனம் புத்துணர்ச்சி அடையக்கூடிய தன்மை, கடந்த காலத்தில் இருந்து வந்த அனுபவங்களை கற்றுக்கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது. அப்போ உங்க ராசியை குரு பார்க்கக்கூடிய இந்த மாதத்தில் என்னென்னமோ மன உளைச்சலை சந்தித்துக் கொண்டிருந்தீர்கள் அல்லவா, பல தடைகளை கண் அதாவது பல தடைகள், தாமதங்கள், ஒரு மந்தத்தன்மை, ஒரு டல்னஸ், உடல்நலத்தில் ஏதாவது ஒரு தொந்தரவு இருக்கிற மாதிரியான ஃபீலிங்ஸ் எல்லாம் கொடுத்து கொண்டிருந்தது அல்லவா, இப்ப அத்தனையும் விலகக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஏன்னா இந்த மே ஒன்றாம் தேதி என்று குரு பகவான் அஞ்சாம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ இயற்கை சுபகிரகமான குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் இருந்து கொண்டு உங்க ஒன்பதாம் பார்வையாக உங்க ராசியை பார்க்கிறார் அல்லவா, அப்ப இதுவரைக்கும் உங்க தலையில் இருந்து வந்த அத்தனை விதமான வலிகள் நிவர்த்தி ஆகிறது. அப்ப புத்து உணர்ச்சியோடு இருக்க போறீங்க, நல்ல தெம்பா இருக்க போறீங்க. கடந்த காலத்தில் என்னென்ன சோதனைகள் தந்திருந்ததோ அதெல்லாமே அனுபவமாக்கி கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து திறம்பட செய்யக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கின்ற காரணத்தால தனம், பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய அமைப்பு. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தது, குடும்பம் ரீதியாக இருந்தது, கணவன் மனைவிக்குள்ளே இருந்தது, அல்லது குடும்ப உறுப்பினர்களுக்குள்ளது, ஏதாவது ஒரு வகையில் தொல்லைகள் இருந்ததல்லவா, அந்த தொல்லையில் இருந்து விடுபடக்கூடிய ஒரு காலம் உங்களுக்கு நெருங்கிவிட்டது அப்படின்னு சொல்லலாம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. அதே சமயத்தில் மூன்றாம் இடத்தில் ராகு உட்கார்ந்திருக்கார். உபஜயஸ்தானத்தில் ராகு இருப்பது சிறப்பு. ஒரு தன்னம்பிக்கை, தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அந்த மூன்றாம் இடத்தில் லாபஸ்தானாதிபதி இருக்கிறதுனால பிரயாணத்தின் மூலமாக ஒரு நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை. ரியல் எஸ்டேட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல லாபத்தை தரக்கூடிய அமைப்பு.
நல்ல புத்திசாலித்தனம் மேம்படும். புதன் அங்கு இருக்கிறனால வியாபார உக்திங்கிறது கையாளக்கூடிய திறமைகள் பளிச்சிடக்கூடிய தன்மை. நான்காம் இடத்துல சூரியன் இருக்கார். அதாவது எட்டுக்குரிய அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் நான்காம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயம், தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் சில தொல்லைகளை கொடுத்து கொண்டிருந்ததுன்னு சொல்லலாம். அந்த தொல்லைகள் எல்லாம் இப்போ விலகக்கூடிய ஒரு காலம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் சுக்கிரன் நான்கில் இருக்கிறதுனால சுகபோகங்கள், இதுவரைக்கும் ஒரு வீடு வாங்க முடியல, ஒரு நிலம் வாங்க முடியல, அதுக்கான ஒரு தன்மையை தரல, ஏதோ ஒரு மாதிரி ஒரு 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 கொடைச்சல் கொடுத்து கொண்டிருந்தது. குடும்பத்தில் வீட்டில் கூட ஒரு நிம்மதி இல்லை, ஒரு சந்தோஷம் இல்லை என்று இருந்த மகர ராசி என்பவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது அப்படின்னு சொல்லலாம். ஐந்தாம் இடத்தில் குரு பகவான் வந்து அமர்ந்திருக்கின்ற காரணத்தால குழந்தை காரகன் குழந்தை ஸ்தானத்தில் வந்து அமருகிறார் அல்லவா. அப்ப சுக்கிரனும் ஐந்தாம் அதிபதியும் ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த காலத்தில் ஐந்தாம் அதிபதி குழந்தை ஸ்தானாதிபதி ஆட்சி பலம், குழந்தை காரகன் அஞ்சாம் இடத்தில் இருக்கிறதுனால குழந்தை தடை, குழந்தையினால பிரச்சனை என்று இருக்கின்றவர்களுக்கு இந்த மாதம் அந்த குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எத்தனையோ ட்ரீட்மெண்ட் கொடுத்து எத்தனையோ செலவானவர்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல செய்தி கொடுக்கக்கூடிய, உற்சாகத்தை தரக்கூடிய, குடும்ப உறுப்பினர்கள் சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக தென்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயம் சிறப்பாக இருக்க போது என்ன படிக்கணும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருந்தார்களோ, எந்த காலேஜில் எந்த கோர்ஸ் வேணும் என்று நினைத்து கொண்டிருந்தீர்களோ அந்த கோர்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், அதாவது குடும்பத்தில் சந்தோஷம் கிடைக்கக்கூடிய தன்மையை நிச்சயமாக ஏற்படுத்தும். ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் தனக்கு பத்தாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால வேலை இல்லாதவர்கள், வேலையை விட்டவர்கள், வேலையை தேடிக்கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் இந்த மாத இறுதியில் ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளின் சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இதுவரைக்கும் எத்தனையோ இடைஞ்சல்கள், எத்தனையோ துன்பங்கள், துயரங்கள், எத்தனையோ எதிர்ப்புகளை சந்தித்துக் கொண்டிருந்தவர்கள், யார்தான் நமக்கு கொடுமைகள் செய்தார்கள், யார்தான் நமக்கு எதிர்ப்பு, யாருக்கு நமக்கு பின் முதுகு குத்தி கொண்டிருந்தார்களோ அவர்களை எல்லாம் இனக்கண்டு கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டி வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. ஏழாம் அதிபதி இதுவரைக்கும் ஒரு திருமணம் சார்ந்த சுப காரியங்களே நடக்கலையே, திருமணமே தடைப்பட்டு கொண்டிருந்ததே, எத்தனையோ இதில் பார்த்து கொண்டிருந்தோம், ஒரு நல்ல வரன் சூட்டாகலை அப்படின்னு இருந்தவர்கள், அல்லது தனக்கு படித்த மாதிரி தனக்கு பிடித்த மாதிரி வரன் அமையாதவர்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல வரன் அமையக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும். ஏன்னா அந்த இயற்கை சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் பாக்கியஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் உங்க ராசியும் பார்த்து புனிதப்படுத்துகின்ற காரணத்தால் நினைத்த காரியங்கள் ஜெயிக்கக்கூடிய தன்மையிலே இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா? அந்த பாக்கியத்தை தரக்கூடிய அந்த ஒன்பதாம் இடத்தை அந்த பாக்கியஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பார்க்கக்கூடிய நிகழ்வும் அந்த குரு பகவானுடைய பார்வையும் இருக்கிறதுனால பாக்கியங்கள் பெருகக்கூடிய தன்மை, வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகங்கள் இருக்கிறது, நன்றாக படிக்கக்கூடிய தன்மை, அதாவது உயர்கல்வி படிக்க கடந்த சில வருடங்களாக உயர் க அதாவது உயர்கல்வி படிப்பதற்கான தடை இருந்ததல்லவா, அந்த தடையெல்லாம் இப்போ நிவர்த்தி ஆகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் இப்போ உங்களுக்கு பரிபூரணமாக இருக்கின்ற காரணத்தால் நினைத்தது நடக்கும். வெளிநாட்டு கல்வியும் இருக்கிறது, வெளிநாட்டு யோகமும் இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது. பத்தாம் அதிபதி ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கின்ற காரணத்தால் நினைத்த இடத்துக்கு இடமாற்றங்கள், ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். என கடந்த இரண்டரை மூன்று வருடங்களாக தனக்கு ப்ரொமோஷன் வரும் ப்ரொமோஷன் வரும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு ப்ரொமோஷன் சார்ந்த விஷயத்தில் ஒரு நற்செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்தை குரு பார்க்கிறார். இதுவரைக்கும் சனி பார்த்து பதினோராம் இடத்தை பார்த்து அந்த பதினோராம் இடத்தை ஏதோ ஒரு ரூபத்தில் கெடுத்து கொண்டிருந்தது. தனக்கு உண்டான வருமானம் வரல, ஏதோ ஒரு தொழில் செய்தேன், அது வரவுக்கும் செலவுக்குமாக இருந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ மாறி அந்த குரு தன காரகனான குரு பகவான் லாபஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தால நிச்சயமாக இந்த மாதம் முதல் நீங்கள் எந்த தொழிலை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த தொழிலின் மூலமாக லாபத்தை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. சச்சங்கங்கள் மூலமாக உங்களுக்கு கௌரவ பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கிறது. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு தொழிலை செய்வதற்காக ஒரு இதுவரைக்கும் ஒரு வேலையில் இருந்தேன், இனி இன்னும் நாமே சொந்தமாக செய்யணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக உங்களுக்கு அமைகிறது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் சனி பகவான் உங்க ராசி அதிபதி ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஒரு நல்ல மன தைரியம் கிடைக்கணும், மனதிலிருந்து வந்த அத்தனை விதமான கஷ்டங்கள் எல்லாம் போக்கணும் அப்படின்னா ஆஞ்சநேய பகவான் தான் உங்களுக்கு ஒரு அரிய மருந்தாக அமைகிறது இந்த மாதம்.
இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான இந்த மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடி பேர் இருப்பீங்க. ஆனால் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான பலன்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னா ஒவ்வொருடைய ஜாதகரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட்.
ஒவ்வொருடைய தசா புத்திகளும் வேறுபடும். இந்த கோச்சார பலனை ஒரு மூன்று மாதத்துக்கு கண்டினியூ பாருங்க. அது சரியாக செட் ஆகலை அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய தசாநாதனோ அல்லது புத்திநாதனோ ஆறு எட்டு பனிரெண்டாம் அந்த தொடர்பு நிச்சயமாக இருக்கும். ஒரு துல்லியமான பலன் வேணும் அப்படின்னா உங்களுடைய சொந்த ஜாதகம், சுய ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது, என்ன ஆதிபத்தியம், எத்தனை டிகிரியில் இருக்கார், இப்போ நடப்பு தசா புத்தி அந்தரம் சூட்சமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் இந்த வருடம் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழில் செய்யலாம், இப்போ ப்ளஸ் டூ முடிச்சிட்டேன், எந்த கோர்ஸ் படிப்பேன், அந்த படிப்பதற்கான விதி கொடுப்பினை என்ன இருக்கிறது, இப் திருமண தடை ஏற்பட்டு கொண்டிருக்கு, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நம்ம குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நமக்கு வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கிறது, இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பலனை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். உங்களுக்கும் உங்கள் உறவுகளுக்கும் ஷேர் செய்யுங்க. நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.